என்னங்க சொல்றீங்க? நம்ம மதுரையில பார்க்டவுன் பக்கத்துல முப்பத்தெட்டு லட்ச ரூபாயில வீடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்கா? அதுவும் ரெண்டு பெட்ரூம் உடைய. அப்பனா கண்டிப்பா வாங்கலாமே. இந்த வீட்டை பத்தின மத்த டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில நீங்க இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மத்த டீடைல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில உங்க இடம் வீடு விற்கணுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரிந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஒன்னே முக்கால் சென்டர்ல கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சேர்த்து இந்த வீடு எழுநூறு சதுரடியில ரெண்டு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை முப்பத்தொன்பது லட்சம். இந்த வீடு வாங்குற ஹவுசிங் லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா மெயின் கேட் வழியே வீட்டுக்கு வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோல இருந்து ரெண்டு பேரும் ரீச் ஆன வீட்டுக்குள்ள ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டோட நில கதவுக்கு தேக்குவுட் தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் சென்டர்ல டிவி கேபினெட் அண்ட் பூஜா கபோர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்ல காமன் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்க்குறோம் கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள பெட்ரூம் ஏரியா. அந்த பெட்ரூம் ஏரியா என்ன ஸ்பேஸ்ல ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க, வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்ல மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவரால் கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்கோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்க்குறோம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில். அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ன மாதிரி ஸ்பேசஸ்ல ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க, வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்க்கு லாஃப்ட் அமைச்சு கப்டோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.